இந்த வீடியோவில் நம்ம பேசிக்காக எது குறித்து பேச போகிறோம்னா, Nirmala Devi அப்படிங்கிற அந்த பெண்மணிக்கு நீதிமன்ற தீர்ப்பு வந்து போச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நடைபெற்ற அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிஞ்சிருக்கு. இந்த நீதிமன்ற தீர்ப்பு எப்படி வந்திருக்கு? பத்து வருஷம் இவங்களுக்கு சிறை தண்டனை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே அபராதம் விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு வந்திருக்கும். மாணவர்களை தவறாக வழி நடத்திட்டாங்க, அந்த குற்றச்சாட்டுக்கு இவங்க மேலே இருக்கக்கூடிய நீதிமன்ற தீர்ப்பு இப்படிப்பட்டதாக இருக்குது. ஸோ இந்த நீதிமன்ற தீர்ப்பை பேசிக்காக அட்ரஸ் பண்ணாமல் கொஞ்சம் ஆழமாக தெரிஞ்சுக்கணும், இன்னும் கொஞ்சம் உள்ளே போகணும், எப்படி எப்படி விசாரிச்சிருக்காங்க, எப்படி எப்படி போயிருக்கு அப்படிங்கிற அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வாசிக்கக்கூடிய அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களோட உறவினர் யாருமே நீதிமன்றத்துக்கு வரல, தனியாக அந்த ஒரு பெண்மணி மட்டும் நின்றுருக்காங்க. குடும்பம் இவங்களை கைவிட்டிருக்கு அப்படிங்கிற முதல் பாயிண்ட்டை நான் சொல்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்க நீதிமன்ற தீர்ப்பு வாசிக்கக்கூடிய அந்த தருணத்தில் முழுக்க முழுக்க அழுதுகிட்டு இருந்தாங்க. நீதிபதி நினச்சிருந்தாங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷம் தூக்கி ஜெயிலில் வச்சிருக்கலாம். ஏக மனதாக ஏக காலமாக அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்காண்டி பத்து வருஷமாக இவங்க சிறை தண்டனை மாறி இருக்கு. நீதிமன்றம் நினச்சிருந்தா முப்பத்தஞ்சு வருஷம் இவங்க ஜெயிலில் இருக்கலாம். இந்த மாதிரி இந்த தீர்ப்பு பற்றிய மிக ஆழமான மிக முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, எனக்கு கொஞ்சம் டீப்பாக உள்ளே போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த வழக்கு நடந்திருக்கு. அப்போ எனக்கு பதினெட்டு வயசு. டக்குன்னு இந்த தீர்ப்பை பார்க்கும்போது கொஞ்சம் புரிதல் இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் ஆழமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த கேள்வியிலேருந்து போகணும்னு ஆசைப்பட்றேன். இவங்க பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தோட அருப்புக்கோட்டையை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு இப்போ ஐம்பத்தி மூணு வயசு ஆகுதுன்னு சொல்கிறாங்க. சில பேர் ஐம்பத்தி நாலு வயசு ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஆறு வருஷம் முன்னாடி தேவாங்கர் அப்படிங்கிற ஒரு காலேஜில் வந்து கணித பேராசிரியராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேலை நிமித்தமாக அடிக்கடி பார்த்தீங்கன்னா மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்துக்கு இவங்க போயிட்டு வருவாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ஃபோனில் என்ன பேசியிருக்காங்கன்னா, கொஞ்சம் நான் சொல்கிறபடி கேட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பெரிய எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட அவங்க ஃபோனில் காண்டாக்ட் பண்ணி சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அதை அந்த ஸ்டூடெண்ட் அத்தனை பேருமே ரெக்கார்ட் பண்ணி பெரிய லெவலில் வெளியிட்டு பெரிய லெவலில் பரபரப்பாக்கி ஆறு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் இவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி தூக்கி ஜெயிலில் வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கானது சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்கு மாற்றப்படுது. இந்த வழக்கில் இவங்க கைது செய்யப்பட்டோன்னே கவர்னர் அளவுக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு. அப்போ இருந்த கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் என்ன பண்ணார்னா, ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சந்தானம் தலைமையில் ஒரு குழு அமைச்சு இந்த குழு வந்து இந்த வழக்கோட விசாரணையை தனிப்பட்ட முறையில் பார்க்கட்டும், ஏன்னா கவர்னர் மாளிகை இங்கே தொடர்பு படுத்தி பேசப்படுது, இது என்ன அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்கு இந்த குழு அமைச்சார் பன்வாரிலால் புரோஹித் அவர்கள். ஏன் நம்ம பேர் இங்கே வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது சிபிஐ சிஐடி போலீசார் வந்து இந்த வழக்கை விசாரிக்கும் போது கிட்டத்தட்ட ரெண்டு தடவை குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இவங்க டோட்டலாக என்னமாய் தவறுகள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது பக்கம் இருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு தொடர் விசாரணை நடைபெற்றுச்சு. உச்சநீதிமன்ற அறிவுறுத்தல் அடிப்படையில் இந்த வழக்கை துரிதமாக விசாரிச்சாங்க. ஒரு வாரத்துக்கு மூணு முறை இந்த வழக்கை விசாரிக்கிற மாதிரி வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி மிக வேகமாக அந்த வழக்கை விசாரித்து முடிச்சிருக்காங்க ஏப்ரல் மாதத்துக்குள்ள. ஏன்னா இந்த வழக்கு இந்த கொரோனா காலகட்டத்தில் ரொம்ப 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 மெதுவாக போனதுனால அதுக்கப்புறம் உச்சநீதிமன்ற அறிவுறுத்தல் அடிப்படையில் இந்த வழக்கை மிக வேகமாக விசாரிச்சிருக்காங்க. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா Nirmala Devi மட்டும்தான் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கில் மிகப்பெரிய பின்னணிகள் அத்தனை பேருமே இந்த ஒரு பெண்மணி பின்னாடி ஒளிஞ்சி ஈஸியாக தப்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க தப்பு பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு சில விஷயங்கள் தொடர்பு இருக்கலாம், ஆனால் குற்றம் நிரூபிக்கப்படல. குற்றம் நிரூபிக்கப்பட்டது இந்த ஒரு பெண்மணிக்கு மட்டும்தான். இந்த வழக்கோட இறுதிக்கட்ட விசாரணையில் மூணு பேர் மேலே வந்து குற்றச்சாட்டு சொல்லப்பட்டுச்சு. அந்த மூணு பேரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க மேலே, Nirmala Devi மேலே மட்டும்தான் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தோட பேராசிரியர் இருக்கக்கூடிய முருகன் உட்பட, அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி அப்படிங்கிற அந்த ரெண்டு பேருக்கு போதிய சாட்சி இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி நீதிமன்றம் கடைசி நேரத்தில் விடுதலை பண்ணிடுது. Nirmala Devi அவர்கள் தான் ஐந்து பிரிவுகளின் கீழ் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு இவங்களை மட்டும் தூக்கி ஜெயிலில் வச்சிட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஜாமீனில் ஆல்ரெடி வெளியே தான் இருக்காங்க. ஜாமீனில் வெளியே இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆல்ரெடி ஜெயிலில் இருந்தாங்க. ஒரு வருஷம் ஜெயிலில் இருக்கும்போது ஜாமீன் கொடுக்கும்போது தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு ஜாமீன் கொடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மீடியாவை சந்திக்கக்கூடாது, விசாரணைக்கு ஒத்துழைக்கணும், இந்த வழக்கை பற்றி தேவையில்லாத செய்திகளை உருவாக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த நிபந்தனைகளை கொடுத்து தான் இவங்களுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்னே கால் வருஷம் ஜெயிலில் இருந்தவங்க தான் இவங்க. இப்போ நீதிமன்ற உத்தரவு காரணமாக மீண்டும் பத்து வருஷம் சிறை தண்டனைக்கு போயிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எத்தனை பேர் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்குன்னா எண்பத்தி நாலு பேர் நீதிமன்றத்துக்கு நேரடியாக வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கல்லூரி செயலாளர் உட்பட மாணவர்கள் நிறைய பேர் நீதிமன்றத்துக்கு வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. இவங்க குற்றம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆவணங்கள் சப்மிட் செய்யப்பட்டிருக்கு. ஸோ டோட்டலாக இவங்களோட குற்றம், இந்த சிபிசிஐடி போலீசார் விசாரணை, இவங்களை கைது, இவங்களோட ஜாமீன், இது அத்தனையிலுமே இதுதான் நடந்திருக்கு. இப்போ தீர்ப்பு அப்படிங்கிற அந்த குறுகிய காலகட்டத்துக்கு வருவோம். அந்த தீர்ப்பானது எப்படி வழங்கப்பட்டிருக்குன்னா ஐந்து பிரிவின் கீழ் இவங்க மேலே வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. தீர்ப்பு மட்டும் முன்னூற்றி பத்து பக்கம் மக்களே. இந்த முன்னூற்றி பத்து பக்கத்தில் நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஐந்து குற்றங்கள் இவங்க மேலே நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அந்த தீர்ப்பு முழுக்கவே நீதிபதி குறிப்பிட்டிருக்காங்க. இந்திய தண்டனை சட்டம் முன்னூற்றி எழுபது ஒன்னின் படி ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சிருக்காங்க. இந்திய தண்டனை சட்டம் முன்னூற்றி எழுபது பிரிவு மூணின் கீழே பார்த்தீங்கன்னா பத்தாண்டுகள் தண்டனை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாலியல் தடுப்பு சட்டம் ஐந்து ஒன் ஏ அடிப்படையில் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பாலியல் தடுப்பு சட்டம் ஒன்பதின் கீழ் பத்தாண்டுகள் ஜெயில் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை வச்சிருக்காங்க. டோட்டலாக கவுண்ட் பண்ணீங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். இதில் ஒவ்வொருலையுமே ஒவ்வொரு விதமான அபராதங்கள் விதிக்கப்பட்டிருக்கு. டோட்டலாக ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம் கட்டணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷம் ஜெயிலில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த தீர்ப்பு தான் வழங்கப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா ஏக காலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டதுனால இந்த ஐந்து பிரிவில் அதிகபட்சமாக எந்த தண்டனை இருக்கோ அதன் அடிப்படையில் அவங்க தண்டனை அனுபவிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு சின்ன சலுகை நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கு. இந்த அஞ்சுல பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் நீங்கள் செய்திகள் அத்தனையிலுமே பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் சிறை தண்டனை, பத்து வருஷம் சிறை தண்டனை அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறீங்க.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் இவங்களுக்கு கொடுத்த அந்த கடுங்காவல் தண்டனையானது முப்பத்தஞ்சு வருஷம். இவங்களுக்கு ஆல்ரெடி ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. அப்போ முப்பத்தஞ்சு வருஷத்தை கணக்கு பண்ணிங்கன்னா இவங்க வாழ்நாள் முழுக்க சிறையில் இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த ச சின்ன சலுகை காட்டப்பட்டதுனால பத்து வருஷம் ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்குது. இதை தாண்டி கூடுதலாக என்ன சலுகை காட்டப்பட்டிருக்குன்னா, இவங்க ஆல்ரெடி ஜெயிலில் இருந்திருக்காங்கல்ல அந்த ஒன்று ஒன்னேகா வருஷம், அந்த ஒன்று ஒன்னேகா வருஷத்தை கழிச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் நீதிமன்றம் வந்திருக்கு. டோட்டலாக அந்த பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருஷம் ஒன்னேகா வருஷத்தை கழிச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட எட்டரை வருஷம் கம்பல்சரி இவங்க ஜெயிலில் இருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலம் நம்ம சொல்ல வரோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அரசு தரப்பு மிக தீவிரமாக இதில் இருந்ததுனால தான் இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணாங்க. கடைசியாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்க பாலியல் துன்புறுத்தல் கொடுக்குறாங்க, பாலியல் தொழிலுக்கு இழுக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சுல. ஆனால் இவங்க சொல்லி எந்த ஒரு பெண்ணும் இந்த பாலியலுக்குள்ளே வரல, எந்த ஒரு மாணவியும் பாதிக்கப்படல, அதனால குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்தில் வாதாடினாரு. தீர்ப்பு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதை நீதிமன்றம் ஏற்றுக்கல. அதில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் பேர் வந்து கல்யாணம் ஆகியே போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் நல்ல வேலையில் இருக்காங்க, இவங்களால அந்த சமுதாயத்தில் எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற தன்னோட வாதத்தை முன் வச்சாரு. அந்த வாதம் நீதிமன்றத்தில் எடுபடல. அவர் அந்த வாதத்தின் அடிப்படையில் என்ன சொன்னார்னா, குறைந்தபட்ச தண்டனையாக அஞ்சுலேருந்து ஏழு வருஷம் கொடுங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருந்தாங்க. ஆனால் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷம் கொடுத்துட்டு அதில் கடுங்காவல் தண்டனையாக பத்து வருஷத்தை கொண்டு வந்துட்டாங்க ஏககாலம் அடிப்படையில். ஸோ அவரோட அந்த வாதமானது நீதிமன்றத்தில் ஏற்றுக்கப்படல. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அரசு தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை நீதிமன்றம் வெளியே விட்டுருக்குல்ல, அந்த ரெண்டு பேரை மீண்டும் ஜெயிலுக்குள்ளே அடைக்கிறதுக்கான வேலையில் நாங்கள் அப்பீல் பண்ணுவோம், அடுத்த கட்டம் போவோம், அந்த ரெண்டு பேரை எப்படியாவது நாங்கள் நிச்சயமாக நீதிமன்றத்தில் தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த அரசு தரப்பு சொல்லியிருக்கு. அந்த பேராசிரியர் முருகன் அப்படிங்கிறதும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி அவர்களை பற்றி சொல்கிறேன். இவங்களுக்கும் நீதிமன்றம் மூலம் நாங்கள் அரசு தரப்பில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்ணி நாங்கள் தண்டனை வாங்கி கொடுப்போம். இவங்க விடுதலை ஆனதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, நிறைய பேர் மாற்றி சாட்சி சொல்லிட்டாங்க அந்த பல்கலைக்கழகத்தில் இருந்தவங்க, அதனால தான் இவங்க வெளியே வந்துட்டாங்களே தவிர இவங்க குற்றம் புரியலன்னு சொல்லி வெளியே வரல. நிச்சயமாக இவங்களுக்கு நாங்கள் தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் இந்த வழக்கை முடிச்சுட்டு வந்த பிறகு வெளியே சொன்னாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை பற்றி இவ்வளோ விஷயங்கள் நம்ம சேகரித்ததில் கிடச்சிச்சு. இதை தாண்டி உங்களுக்கு எது தெரிஞ்சாலும் அதை இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்து முழுமையான புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.